இடைக்கால இந்தியாவில் அரசியல் மீதான தாக்கங்களில் ஐரோப்பியர்களின் வருகை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் ஆட்சி பண்ணாங்கன்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் வந்தாங்க, அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு ஆட்சி பண்ணாங்க, முகலாயர்கள் வந்தாங்க, இந்த மாதிரி பார்த்துருப்போம். இவங்களுக்கு அப்புறம் இந்தியாவை யார் ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த ஐரோப்பியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்குபை பண்ணிட்டாங்க. அதான் இடைக்கால இந்தியாவில் அரசியல் மாற்றங்கள், ஐரோப்பியர்களுடைய அரசியல் மாற்றங்கள். இந்தியாவுக்கு ஐரோப்பியர்களின் வருகையானது இறுதியாக இந்தியாவில் ஆங்கிலேயரின் காலனியாதிக்கம் உருவாவதில் முடிந்தது. நிறைய பேர் வந்தாங்க, சரிங்களா. ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர் வந்தாங்க, இவங்களை பார்த்து ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, பிரெஞ்சுக்காரங்க வந்தாங்க, டேனியர்கள் வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்தாங்க இல்லைங்களா. ஸோ இவங்க எல்லாம் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஸ்டாண்ட் பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதான் சொல்கிறாங்க, இறுதியாக இந்தியாவில் ஆங்கிலேயரின் காலனி ஆதிக்கம் உருவாவதில் முடிந்தது. ஐரோப்பியன் வருகை ஐரோப்பியரின் வருகையின் தாக்கம் குறித்த விவாதத்தில் இது முதன்மையாக கருதப்படுது. இதே சமயத்தில் ஐரோப்பிய சந்தையில் இந்திய துணிகளுக்கு எதிர்பாராத மிக பெருந்தேவையை ஏற்படுத்தி ஏற்பட்டது. அதாவது என்னென்னா, அதாவது இந்தியாவுடைய அந்த துணி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஐரோப்பியர்களுக்கு வந்து பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் விஷயம். இதே சமயத்தில் ஐரோப்பிய சந்தையில் இந்திய துணிகளுக்கு எதிர்பாராத மிக பெருந்தேவை ஏற்பட்டுச்சு. இம்மனோநிலை அடிக்கடி இந்திய துணி மீது மயக்கம் என குறிப்பிட்டது. இச்சூழல் இந்தியாவில் பெரும்பா பெருமளவிலான துணி உற்பத்தியின் வரிவா விரிவாக்கத்திற்கு இட்டு சென்றது. இதோடு இணைந்து வணிக பயிர்களான பருத்தி, அவுரி அப்புறம் ஏனைய சாய பொருட்களின் உற்பத்தியும் பெருகுச்சு. இவற்றின் விளைவாக வணிக வணிக நடவடிக்கைகள் பெருகின. ஸோ ஐரோப்பியர்கள் இந்தியாவின் மீதான என்ன மீதான அரசியல் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தினாங்க அப்படின்னா வணிகம் அப்படின்ற அரசியல் தாக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தினாங்க. ஸோ என்ன மாதிரியான வணிகம், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற அந்த துணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பிடிச்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனால தான் ஐரோப்பிய சந்தையில் இந்திய துணிகளுக்கு எதிர்பாராத மிக பெரும் தேவை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த மனோநிலை ஸோ எந்த மாதிரி வந்து குறிப்பிடப்படுது அப்படின்னா இந்திய துணி மீது மயக்கம் அப்படின்னு குறிப்பிட்டது. இந்த மனோநிலை இந்திய துணி மீது மயக்கம் அப்படின்னு ஏன் குறிப்பிடுறாங்கன்னா, ஐரோப்பிய சந்தையில் இந்திய துணிகளுக்கு எதிர்பாராத மிக பெருந்தேவை ஏற்பட்டது, அந்த மனோநிலை தான் இந்திய துணி மீது மயக்கம் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த சூழல் இந்தியாவில் பெருமளவிலான துணி உற்பத்தியின் விரிவாக்கத்திற்கு இட்டு சென்றது. ஸோ துணி உற்பத்தியின் விரிவாக்கத்துக்கு இட்டு சென்றதுன்னா என்ன அர்த்தம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ ஐரோப்பாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணியோடைய மோகம் அதிகமாக இருக்குது, அதனால் நம்ம விவசாயிகளை இந்த ஆங்கிலேயர்கள் எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வணிக பயிர்களான பருத்தி, அவுரி அப்புறம் மற்ற சாய பொருட்களுடைய உற்பத்தி. இந்த சாய பொருட்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விளைச்சலில் இருந்தால் கிடைக்குது இல்லைங்களா. ஸோ இந்த அவுரி அப்படின்னு சொல்கிற அந்த சாய பொருட்கள். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாப்பிட்றதுக்கு தேவையான தானியங்களை தான் நம்ம விவசாயிகள் உற்பத்தி பண்ணி சாகுபடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன தேவை ஏற்படுது அப்படின்னா இந்த ஆங்கிலேயர்களுக்கு, அதான் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய சந்தையில் இந்திய துணிகளுக்கு எதிர்பாராத மிக பெருந்தேவை ஏற்பட்டது இல்லைங்களா. அந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய விவசாயிகளை இந்த பருத்தி, அவுரி அப்படின்ற மற்ற சாய பொருட்களை வந்து உற்பத்தி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அடிமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபோர்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை.
ஏன்னா இப்போது இவங்களுக்கு தேவையான தானியங்களை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம விவசாயிகள் இந்த பருத்தி அவுரியை வந்து உற்பத்தி பண்ணாமல் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம தேவைகளுக்கு துணிகளுக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக வந்து பார்த்தீங்கன்னா துணி உற்பத்தி பண்ணுறது, சாயம் போடுறது, இது எல்லாத்துக்குமே இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளை ஃபோர்ஸ் பண்ணி விவசாயம் பண்ண வச்சுருக்காங்க. அதுவும் நம்ம பயிர் பண்ணுவோம் இல்லைங்களா தானியங்கள் சாப்பிட்றதுக்கு, ஸோ அதெல்லாம் விட்டுவிட்டு முழுக்க முழுக்க நீங்கள் இதே தான் பண்ணணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி பண்ண வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி இடைக்கால இந்தியாவில் ஐரோப்பியர்களுடைய அரசியல் தாக்கங்கள். ஸோ இவங்க இதை தான் பண்ணியிருக்காங்க. இவங்க வணிகம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிவிட்டு வணிகமே பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவற்றின் விளைவாக வணிக நடவடிக்கைகள் வந்து பெருகுச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர மற்றபடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது உண்மை ஐரோப்பியர்கள்னால. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால இந்தியாவில் ஐரோப்பியர்களுடைய அரசியல் மீதான தாக்கங்கள்.